வேலூரில் மருத்துவமனையில் தன்னோடு வேலை பார்த்த பெண்ணை ஒருத்தன் கண்டமணி குத்தி கொண்டு விட்டான். குத்தி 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 அப்படியே சிதைச்சு கொண்டுட்டான். என்னன்னு கேட்டால் என் கூட பேச மறுத்தாள் அப்படிங்கிறான். இதுதான் இந்த ஒரு விஷயந்தான் நமக்கு இந்த பெண்களுக்கு மீண்டும் மீண்டும் பாடமாக நம்ம சொல்கிறோம். என் கூட பேச மறுத்ததுனால கொலை பண்ணியிருக்கான் அப்படின்னு பேப்பரில் போடுறான். முந்தியெல்லாம் ஒரு வேளை காதலிச்சுட்டு அதை கைவிட்டு பேசாமல் போனால் கூட அது வந்து அவன் பெருசாக நினைக்கிறது இல்லை. ஏன்னா அது வந்து தூய்மையான அன்பு வச்சுருந்த காலம். இப்போ அப்படி இல்லை. இப்போ அது ஒரு பொருளாக நினைக்கிறான். பெண்ணை பெண்ணாக நினைக்கல, அவளை மனசாக நினைக்கல. இந்த வசந்த மாளிகை கூட ரெண்டு இதயங்கள்னு சொன்னாங்கல்ல, இதயங்களாக பார்க்கல. அதில் வாணிஸ்ரீ சிவாஜியை ஒரு இதயமாகவும் சிவாஜி வாணிஸ்ரீ இதயத்தை பார்த்ததாக நட்பு அந்த காதல்னு சொன்னார்கள். இப்போ அப்படிலாம் பார்க்கல. அது ஒரு போக பொருள், பெண்ணை ஒரு போக பொருளாக பார்க்குறான். இப்போ நான் வந்து எனக்கு இன்பம் தரக்கூடிய ஒரு பொருளாக ஒரு பொருளை வைத்திருக்கிறேன். ஒரு டிவி இருக்குது, எனக்கு மகிழ்ச்சி தருது. அந்த டிவி எனக்கு ஒத்துழைக்க மாட்டேங்குது, படமே வர மாட்டேங்குது, ரொம்ப கோபப்பட டிவி உடச்சி போடுவோம்ல. அதை போல அந்த மனதில் பேனா வச்சு எழுதிட்டு இருக்கா, எழுத மாட்டேங்குது, உதறுவான், எழுதுவான், கிறுக்கி பார்ப்பான், எழுதுவான், தேய்ச்சி பார்ப்பான், எழுதுவான், அஞ்சு நிமிஷம் பார்ப்பான், ஒன்றும் இல்லையா, ஒரு குச்சி குச்சி உடச்சி போட்டு போயிடுவான் பேனாவை. இந்த பேனாவுக்கு என்ன மதிப்போ அந்த டிவிக்கு என்ன மதிப்போ அதை தான் காதலிக்கும் கொடுக்குறான், அதை தான் பெண்ணுக்கும் கொடுக்குறான். இப்போ முதல்ல அவன்கிட்ட பேசி பழகிட்டீங்கன்னு சொன்னால் அதை நாகரிகம், அதை பிடிக்கலை என்றால் நாகரிகமாக கலந்து கொள்ள தெரிய வேண்டும். இல்லை என்றால் முறைப்படி ரிப்போர்ட் கொடுக்கணும், புகார் அளித்து விலகிக் கொள்ளலாம். நீங்களாக பேச மறுத்தால் அந்த மிருகம் குத்தி கொல்லுகிறது. ஆக பெண்கள் முதலிலேயே ரொம்ப கவனமாக காதலிக்க கூடாதுன்னு சொல்லலை, ஆனால் காதலன் நியாயமானவன் தானா, குறைந்தபட்சம் மனிதன் தானா? ஒருவேளை இந்த காதல் ஈடேறாமல் போய்விட்டால் நம்மை உயிரோடு விட்டு வைப்பானா? இதையெல்லாம் சிந்திக்க வேண்டியிருக்கிறது.